வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கேட்டகரியில் வரக்கூடிய நபர்களுக்கு நமது ambedkar தொழில் சாம்பியன் என்ற திட்டத்தின் கீழே ஒரு தனிப்பட்ட நபருக்கு எந்த ஒரு கொலட்ரால் சூரிட்டியும் இல்லாமல் அதிகபட்சமாக 1.5 கோடி வரை இந்த திட்டத்தின் கீழே வந்து தற்பொழுது கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழே வந்து யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், இந்த திட்டத்தின் கீழே எந்தெந்த வகையான தொழில்களுக்கு எவ்வளவு வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது, அப்படி வழங்கக்கூடிய கடன் உதவியில் எவ்வளவு வரை மானியம் வழங்கப்படுகிறது, வழங்கக்கூடிய கடன் உதவிக்கு rate of interest என்ன, இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறுவதற்கு என்ன தகுதிகள் தேவைப்படும், அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது நமது SC/ST வகுப்பை சேர்ந்தவர்களும் சொந்தமாக தொழில் தொடங்கி அவர்களுடைய பொருளாதாரத்தில் அவர்கள் வந்து ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நமது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த ambedkar தொழில் சாம்பியன் என்ற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு கேட்டகரியில் வரக்கூடிய SC/ST வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு மட்டும், அதாவது எந்த ஒரு கொலட்ரால் சூரிட்டியும் இல்லாமல் அதிகபட்சமாக ஒரு நபருக்கு 1.5 கோடி வரை இந்த திட்டத்தின் கீழே வந்து தற்பொழுது கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடன் உதவிக்கு நமது மாநில அரசு மூலமாக மானியமாக 35% வந்து மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய கடன் தொகைக்கு 6% வந்து வட்டி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் முழுக்க முழுக்க SC/ST வகுப்பை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதிலும் குறிப்பாக அவர்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவதற்கு மட்டும்தான் இந்த திட்டமானது தற்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ambedkar தொழில் சாம்பியன் என்ற திட்டத்தின் கீழே எந்தெந்த வகையான தொழில்களுக்கு இந்த கடன் உதவியானது தற்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் அல்லாத மற்ற அனைத்து தொழில்களுக்குமே இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு கடன் உதவி வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கலாம் அல்லது சர்வீஸ் செக்டராக இருக்கலாம். இந்த கேட்டகரியில் வரக்கூடிய எந்த ஒரு தொழிலுக்குமே உங்களால் வந்து எளிதாக கடன் உதவி வந்து பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு hotel business, travel business, tailoring, mechanic shop, beauty parlour, textiles, retails இந்த மாதிரியான எல்லா வகையான தொழில்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து எளிதாக கடன் உதவி வந்து பெற முடியும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு என்னென்ன தகுதிகள்லாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து SC/ST கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அவருடைய வயசு வந்து 18லேருந்து 55 வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை ஆண் பெண் இருவருமே சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் பிறந்தவராக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை கல்வி தகுதிகள் எதுவுமே தேவையில்லை. குறைந்தபட்ச கல்வி தகுதி இருந்தாவே போதுமானது. மினிமம் ஒரு 8வது பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எல்லாருமே எளிதாக சேர்ந்து பயன்பெற முடியும். அதாவது இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு எந்தெந்த தொழிலுக்கு எவ்வளவு வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது, அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு எவ்வளவு வரை மானியம் வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா செலவில் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அதோடைய திட்ட அறிக்கை, அதாவது அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கை அடிப்படையாக கொண்டு இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 9 லட்சம் வரை கடன் உதவி கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த 9 லட்சத்தில் 35% வந்து உங்களுக்கு வந்து மானியமாக கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய கடனை வந்து 6% வந்து நீங்கள் வந்து இஎம்ஐயாக நீங்கள் செலுத்தினா போதுமானது. எத்தனை ஆண்டுக்குள்ளே இந்த இஎம்ஐ வந்து நீங்கள் வந்து செலுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் 5 ஆண்டுகள்லேருந்து மேக்ஸிமம் 10 ஆண்டுக்குள்ளே இந்த இஎம்ஐ வந்து நீங்கள் வந்து செலுத்தி இந்த கடனை வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து முழுக்க முழுக்க சர்வீஸ் செக்டராக இருக்கலாம் அல்லது மேனுஃபேக்சரிங் செக்டராக இருக்கலாம். விவசாயம் சார்ந்த தொழிலுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து கடன் உதவி வந்து பெற முடியாது. இப்போ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய Aadhaar card, PAN card, bank passbook, அவருடைய சாதி சான்றிதழ், அவர் வந்து என்ன தொழில் செய்ய போகிறாரோ அதை சார்ந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, ப்ளஸ் அது கூட சேர்த்து அவர் என்ன தொழில் செய்ய போகிறாரோ அதற்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவர்களும் இந்த ஸ்கீம் மூலியமாக எளிதாக சேர்ந்து இந்த கடன் உதவியை வந்து பெற முடியும். இப்போ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கான எல்லா தகுதியுமே உங்கள்கிட்ட இருக்குது, அதற்கான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக உங்களுக்கு அந்த லோனு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்பு குறைவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் ஏதாவது லோன் வாங்கியிருந்து அந்த இஎம்ஐ வந்து எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாமல் போயிட்டுருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிங்க. இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு பட்சத்தில் உங்களுக்கு வந்து எந்த பேங்க்கில் வந்து வரவு செலவு இருக்கோ அந்த பேங்க் மேனேஜரை போய்ட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக போய்ட்டு அப்ரோச் பண்ணுங்கள். நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு இந்த பிஸ்னஸ்க்கு எவ்வளோ வரை லோன் கிடைக்கும், இந்த பிஸ்னஸ்க்கு எவ்வளோ எனக்கு மானியம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஓரலாக அந்த பேங்க் மேனேஜரை போய்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு மேனேஜர் வந்து உங்களுக்கு வந்து நான் உடனே லோன் தர்றேன் அப்படிங்கிறது வந்து சொல்ல மாட்டாங்க. அடுத்தடுத்த பேங்கை வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லா நேஷனலைஸ்டு பேங்க்லேயுமே இந்த ஸ்கீம் இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எல்லா பேங்க் மேனேஜரையுமே நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு இந்த லோன் வந்து மறுக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் எதனால் மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து என்னுடைய கமெண்டில் வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். மேக்ஸிமம் என்னால் முடிந்த ஹெல்ப் வந்து நான் உங்களுக்கு வந்து செய்கிறேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய லோன் அமௌண்ட் வந்து உடனே கொடுத்துருவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பிஸ்னஸ் செய்ய போகிறீங்களோ அந்த பிஸ்னஸுக்கு வந்து எவ்வளவு லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன் வந்து ஒவ்வொரு பேங்க்லையும் வச்சுருப்பாங்க. அந்த லிமிட் படி தான் உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாய்க்கு அந்த பிஸ்னஸ் வந்து ஒர்த்தா அப்படிங்கிறது வந்து பேங்க் சைட்லேருந்து வந்து செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணிவிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து அந்த பேங்கு தான் முடிவெடுக்கும். அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அந்த லோன் அமௌண்ட்டானது கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நீங்கள் வந்து 1.5 கோடி வரை நீங்கள் வந்து எந்த ஒரு கொலட்ராலும் இல்லாமல் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அந்த லோன் அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு முன் அனுபவம், அதாவது எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வசிக்கக்கூடிய அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் முனைவோர் மையத்தை வந்து ஃபஸ்ட்டு அணுகுங்க. அணுகி அங்கே இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ்ஸு நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கங்க. அந்த ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அந்த சர்டிஃபிகேட்டு அவங்களுடைய ஒப்புதலையும் உங்களை ஃபஸ்ட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த திட்டம் தொடர்பாக மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தொழில் முனைவோர் மையத்தை வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து அணுகி அவர்கள் மூலியமாக உங்களுடைய சந்தேகங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க SC/ST கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் கொண்டு வரப்பட்டது. மற்ற நபர்கள் வந்து இதில் வந்து யாரும் சேர்ந்து பயன்பெற முடியாது. இந்த ஸ்கீம் தொடர்பாக மேலும் சந்தேகங்கள் உங்களுக்கு எதுவும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.